ஆ வாங்கண்ணா. ஆமாம்.
ரெண்டு கொத்தம் தூக்கி புடிச்சு போய் வைமா.
எடுத்துக்கிட்டீங்களா? ஒரே நிமிஷம்.
இதான் பெட்ரூமா?
கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க. எடுத்துருக்கேன் ப்ரோ.
நீங்கள் தான் இருக்கீங்களா?
ஏய், இதெல்லாம் ஓவர் அல்ல.
ஏப்பா, அப்படி வாங்க, அப்படி வாங்க. ஏன் அங்க நிக்கிறீங்க? வந்து உட்காருங்க அப்படியே.
அரசு தனியார் கூட்டமைப்பாக மிட்சுபிஷி இணைந்துள்ள பெருமை மிகு தருணம் இது. இந்த மகத்தான சாதனைக்கு வழிவகுத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் நிறுவனம் தனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது.
Thank you, C M. மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெ- மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் சார் அவர்களுக்கும், அடிஷனல் டைரக்டர் ஊரக வளர்ச்சி அவர்களுக்கும், ரூபாய் இருநூத்தி எண்பத்தி ஒன்பது கோடியே முப்பத்தி எட்டு லட்சம் மதிப்பீட்டில் ஆறு மாவட்டங்களில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள சமத்துவபுரங்கள், நாமக்கல் மாவட்டத்தில் பாலங்கள் மற்றும் நானூத்தி எண்பத்தி நாலு பல்வேறு வகையான கட்டிடங்களை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நான் எல்லாரும் சார்பாக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ந- நன்றி சார். இதர கட்டிடங்களை திறந்து வைக்குமாறும் மற்றும் ஊர வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை மூலம் கட்டப்பட்டுள்ள பல்வேறு கட்டிடங்கள் திறந்து வைக்குமாறும் நான் மாண்பு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன். வீடியோ இது சம்பந்தமாக ஒரு
உயர்மட்ட பாலங்கள் மற்றும் வாழ்வாதார பூங்காவிற்கான திறப்பு விழா. தந்தை பெரியாரின் பெயரில் பெரியார் நினைவு சமத்துவபுரம் திட்டத்தின் கீழ் கடலூர், புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி, திருவண்ணாமலை, தென்காசி மற்றும் விருதுநகர் ஆகிய ஆறு மாவட்டங்களில் ஆறு சமத்துவபுரங்கள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு சமத்துவபுரத்திலும் அனைத்து சமுதாய மக்களுக்குமாக நூறு வீடுகள், சாலை வசதி, மின் வசதி, குடிநீர் வசதி, நியாய விலைக்கடை, பல்வேறு அடிப்படை வசதிகள் கொண்ட ஆறு பெரியார் நினைவு சமத்துவபுரங்களையும், நாமக்கல் மாவட்டத்திற்குட்பட்ட போதமலையில் வாழும் பழங்குடியின மக்களின் நீண்டகால கனவான சாலை வசதியினை நனவாக்கிடும் வகையில் புதுப்பட்டி முதல் கிழமலை வரை மலைப்பகுதியில் உள்ள மண் மற்றும் கற்களை வெட்டி நிரப்பப்பட்ட சாலையின் வளைவுகளில் வலுவூட்டப்பட்ட சிமெண்ட் கான்கிரீட் மற்றும் கருங்கற்கள் கொண்டு தடுப்புச் சுவர்களும், மழைநீர் பதினேழு உணவு தானிய கிடங்குகள், ஒன்பது சமுதாய கூடங்கள், எட்டு உயர்மட்ட பாலங்கள், ஆறு ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்கள், ஏழு கிராம செயலகங்கள், ஆறு பொது நூலகங்கள் உள்ளிட்ட ஏனைய ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையின் கட்டடங்கள் மற்றும் வாழ்வாதார பூங்காவினையும் சேர்த்து மொத்தம் ரூபாய் இருநூற்றி எண்பத்தி ஒன்பது கோடியே முப்பத்தி எட்டு லட்சம் மதிப்பீட்டில் ஐநூறு நிறைவடைந்த பணிகளை இன்றைய தினம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்துள்ளார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி.
அமைச்சர் அவர்களின் திருக்கரங்களால் பூவாணிக்குப்பம் பெரியார் நினைவு சமத்துவபுரத்தில் வீடுகள் ஒதுக்கீடு செய்யப்பட்ட பயனாளிகளுக்கு ஒதுக்கீட்டிற்கான ஆணை வழங்கிடும் இந்த விழா மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் இனிதே துவங்குகிறது. இந்த இனிய விழாவிற்கு வரவேற்புரை மற்றும் திட்ட விளக்குரை வழங்கி தருமாறு மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
குறி- குறிஞ்சிப்பாடி ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பூவாணிக்குப்பம் ஊராட்சியில் எட்டு புள்ளி ஐந்து ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள பெரியார் நினைவு சமத்துவபுரத்தை இன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் திறக்க வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள மாண்புமிகு வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், கூடுதல் ஆட்சியர் அவர்களுக்கும், ஊரக வளர்ச்சித்துறையின் செயற்பொறியாளர் அவர்களுக்கும், உள்ளாட்சி பிரதிநிதிகள், பொதுமக்கள், பயனாளிகள் மற்றும் பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம கடலூர் மாவட்டத்துல இந்த சமத்துவபுரம் உட்பட ஒரு ஐம்பத்தைந்து பில்டிங்ஸும் வந்து இன்னைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து காணொலி வாயிலாக திறந்து வைத்திருக்கிறார்கள். ஒட்டு மொத்தமா கிட்டத்தட்ட இருபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வந்து இந்த திட்டப்பணிகள் வந்து இன்னைக்கு பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு வந்து கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த சமத்துவபுரத்தில் நூறு வீடுகளும் பொது வசதிகளும் வந்து நல்ல முறையில் ஊரக வளர்ச்சித்துறையின் சார்பாக வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு சில பயனாளிகளுக்கு வீடு ஒதுக்கீட்டு ஆணையம் வந்து வழங்க உள்ளார்கள். அனைவரையும் மீண்டும் ஒரு முறை இந்த நிகழ்ச்சிக்கு வந்து வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி.
பொதுமக்களின் தேவைகளையும் கோரிக்கைகளையும் கேட்கும் முன்னே நிறைவேற்றி தந்து மாவட்டத்தினை தன்னிறைவு பெற்ற மாவட்டமாக உயர்த்திக் கொண்டிருக்கும் பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மாண்புமிகு வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்களை தனது திருக்கரங்களால் பயனாளிகளுக்கு வீடுகள் ஒதுக்கீடு செய்யப்பட்ட ஆணையை வழங்கிட முன்பாக சிறப்புமிகு நிகழ்வுக்கு விழா பேருரையாற்றி தருமாறு பணியன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சீக்கிரம் முடிக்க மாட்டோம். அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நிகழ்ச்சியில் தலைமையேற்று விழா பேருரையாற்றி அமர்ந்துள்ள மாவட்ட ஆட்சித்தலைவர் மரியாதைக்குரிய சிபி ஆதித்யா செந்தில்குமார் ஐஏஎஸ் அவர்களே, நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து வரவேற்பு ஆற்றிய மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமையுடைய கூடுதல் ஆட்சியர் திருமதி பிரியங்கா ஐஏஎஸ் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் நன்றி உரையாற்றிருக்கின்ற செயற்பொறியாளர் வரதராஜ பெருமாள் அவர்களே, அலுவலர்களுக்கும் பொறியாளர்களுக்கும், அதே போல் எங்களுடைய எங்களுடன் வருகை தந்துள்ள ஒன்றிய செயலாளர்கள் பொறியாளர் சிவகுமார் அவர்களுக்கும் நாராயணசாமி அவர்களுக்கும் நகர்மன்ற தலைவர் சிவகுமார் அவர்களுக்கும் முன்னாள் ஆசிரியர் ராமமூர்த்தி அவர்களுக்கும் அருள்ஜோதி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அருள்ஜோதி, ஜெயக்குமார், பாலகிருஷ்ணன், ராஜா, முரளி, ராஜேந்திரன், செந்தில் மற்றும் சுப்பிரமணியன், குமார் அனைவருக்கும், வெங்கடேசன், தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் முதற்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் பூவாணிக்குப்பம் ஊராட்சியில் சமத்துவபுரம், இது கலைஞர் அவர்கள் முதல் முதலாக சமத்துவபுரத்தை உருவாக்கி ஆரம்பத்தில் கடுமையாக இருந்து இப்போது எளிமையாக எல்லோரும் ஏற்றுக்கொள்கின்ற அளவுக்கு இந்த சம கலைஞர் அவருடைய எண்ணம் நிறைவேறியிருக்கின்றது. ஆரம்பத்தில் கடந்த தொண்ணூற்றி ஆறில் நினைக்கிறேன் சமத்துவபுரம் ஆரம்பித்தார்கள். இப்போது அதனுடைய பிறகு அதற்கு பிறகு இப்போ வளர்ச்சி, இணக்கம், இப்போ மக்கள் மத்தியிலே இணக்கமாக வாழ்ந்து அவருடைய விட்ட பெரியார் கண்ட கனவை, பெரியார் கண்ட கனவை அண்ணா அவர்கள் கண்ட கனவு இப்போ கலைஞர் அவர்கள் உருவாக்கி அது அதன் மூலமாக இணக்கமாக வாழக்கூடிய ஒரு சூழல் உருவாக்கியிருக்கின்றார்கள். அத்தகைய சமத்துவபுரம் இந்த இடம் இந்த பகுதியில் நல்ல காற்றோட்டமான இடத்தில் கிட்டத்தட்ட ஆறு ஏழு ஹெக்டேர் அளவுக்கு இந்த நிலம் இங்கே அமைக்கப்பட்டு ஒரு புதிதாக குடியிருப்புகள் உருவாக்கப்பட்டு அவற்றில் ஆதி திராவிடர்கள், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என்ற அடிப்படையில் நாற்பது சதவீதம் ஆதி திராவிடர்களுக்கும், பிற்படுத்தப்பட்டோருக்கு இருபத்தஞ்சி சதவீதமும், மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு இருபத்தஞ்சி சதவீதமும், ஆக இதர வகுப்பினருக்கு பத்து சதவீதமும் அந்த அடிப்படையில் ஒதுக்கப்பட்டு இந்த கட்டும் இந்த பணிகள் முடிவிட்டு இப்போது முதல்வர் அவர்கள் திறந்திருக்கின்றார்கள். இது காணொலி மூலமாக இந்த நிகழ்வுகள் நிகழ்வுகள் தினந்தோறும் முதலமைச்சர் அவர்கள் இந்த அரசினுடைய சாதனைகள் மக்களுக்கு சென்று செல்லுகின்ற வகையில் ஆக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆக முதல்வர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து அவரும் தூங்கல, யாரையும் தூங்க விடல. அதான் அந்த அளவுக்கு கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தினந்தோறும் அதாக அரசு நிகழ்ச்சிகள் கலந்து கொண்ட அதிகமாக கலந்து கொண்ட முதலமைச்சர் பட்டியலில் முதல்வர் நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கின்றார். அதிகமாக ஆய்வு செய்தது ஆய்வு செய்வது ஆய்வு பணியிலும் அது அதிகமாக செய்திருக்கின்றார்கள். அதே போல மாவட்டந்தோறும் சென்று களப்பணியை நேரடியாக ஆய்வு செய்தது, இது போன்ற களப்பணிகளை திறந்து திறந்து வைத்த நிகழ்ச்சியிலும் மற்ற முதல்வர்களை விட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இங்கே மாவட்டந்தோறும் அதிக அளவில் சென்ற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். ஆக அந்த புள்ளி விவரம் ஆக நேற்று தான் தெரிவித்தார்கள். அதிகமான சாதனைகள், அதிகமான திட்டங்களை உருவாக்கியதும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இதற்கு முன்பாக எடப்பாடி முதலமைச்சராக இருந்தார், அதற்கு முன்பாக ஜெயலலிதா இருந்தார்கள். ஆக அவர்களெல்லாம் செய்த சாதனை விட அதிக அளவு சாதனை எளிமையாக இந்த இந்த ஆட்சி மூலமாக செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த ஊராட்சியை பொறுத்தவரையில், பூவாணிக்குப்பம் ஊராட்சியை பொறுத்தவரை இந்த நான்கு ஆண்டு காலத்தில் இருபத்தி ரெண்டு கோடியே தொண்ணூற்றி ஆறு லட்சம் மதிப்பீட்டில் பல பணிகள் இந்த ஊராட்சியில் பல்வேறு பணிகள், மக்களுடைய அடிப்படை வசதிகளை நிறைவேற்றுகின்ற பணிகள் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. முன்னூற்றி எண்பத்தி ஏழு பணிகள் இந்த ஊராட்சியை பொறுத்தவரையில், பூவாணிக்குப்பம் ஊராட்சியை பொறுத்தவரையில் பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன, நடைபெற்று முடிந்திருக்கின்றது. ஆக அதே போல சமத்துவபுரத்தை பொறுத்தவரைக்கும் கிட்டத்தட்ட எட்டு கோடியே எட்டு எட்டு கோடியே பதினெட்டு லட்சம் மதிப்பீட்டில் இந்த சமத்துவபுரம் கட்டி அமைக்கப்பட்டு அதற்கு அடிப்படை வசதிகள், தெருவிளக்குகள், தா சாலைகள், குடிநீர், ஆக அங்கு அங்காடிகள் இதையெல்லாம் கட்டப்பட்டு இந்த குடியிருப்பில் அமைக்கப்பட்டிருக்கிறது.
இந்த குடியிருப்பில் பொறுத்தவரை முப்பது லட்சம் கொள்ளளவு கொண்ட ஒரு வாட்டர் டேங்கும், அதே போல் கிணறும், அதே ஆழ்துளை கிணறும் இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் பத்து லட்சம் மதி பதினோரு லட்சம் மதிப்பீட்டில் நூறு வீடுகளுக்கும் குடிநீர் இணைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல் ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் மின் கம்பத்துடன் கூடிய தெருவிளக்குகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் இது பக்கத்திலே பக்கத்துலனா ஒரு ஒரு பக்கத்தில் போன ஒரு கடந்த ஆண்டு வரும்போது இதே போல் புதுநகர் புதுநகரில் அமைக்கப்பட்ட சாலைகளுக்கு ரோடு இல்லை, சாலை இல்லை, தெருவிளக்கு இல்லை என்றார்கள். உடனடியாக அந்த தெருவிளக்கும் அங்கு அமைக்கப்பட்டு அதுக்கு அந்த வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல் இந்த சாலைகள் பதினெட்டு லட்சத்தில் மெயின் ரோடு, இந்த ரோடு அமைக்கப்பட்டிருக்கிறது. சாலை நல்லாங்குப்பம் சங்கிலி மாநில பத்து லட்சம் மதிப்பீட்டில் சங்கிலி சக்கிலி குப்பம் சக்கிலி குளம் முதல் நல்லான்குப்பம் சாலை மேம்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பதினோரு லட்சம் மதிப்பீட்டில் சமத்துவபுரம் வடக்கு மெயின் ரோடு சாலை மேம்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல் கால்நடை தீவன வளர்ப்பு தோட்டம் இங்கே அமைக்கப்பட்டு பதிமூணு லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆக ஆறு லட்சம் மதிப்பீட்டில் விளையாட்டு மைதானம், சிறுவர் பூங்கா இந்த பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இது இந்த பயன்பாட்டை மக்கள் பயன்பெற வேண்டும், எல்லோரும் சமத்துவபுரம் சமத்துவ உணர்வுடன் பணி இங்கே வாழ வேண்டும் என்று இந்த இந்த திட்டம் இங்கே அமைக்கப்பட்டு வெற்றிகரமாக நடந்து முடிந்திருக்கிறது. ஆக அதற்கு உழைத்த அரசு அதிகாரிகளையும் நான் பாராட்டுகிறேன். அதே போல் இந்த அரசு பொறுப்பேற்றிலிருந்து ஆனால் பல அரசுகள், பல தலைவர்கள், முதலமைச்சர்கள் வந்திருந்தாலும் கலைஞர் அவர்கள் முதன் முதலாக அங்கே அமைச்சர் அங்கே முதலமைச்சராக பிறகுதான் தெருவிளக்குகள் கிராம கிராமத்தில் இப்போ ராமமூர்த்தி வாத்தியார் இப்போ இருக்கும்போதெல்லாம் அப்போ வந்து இலவசமாக படிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. அப்போல்லாம் வந்து காமராஜர் வந்து இப்போ ஆரம்ப கல்வி தான் அவர் இலவச கல்வியை ஆரம்பித்தார்கள். அதற்கு பிறகுலாம் ஃபீஸ் ஃபீஸ் தான் கட்டணும். அப்படிதான் வாத்தியார, ஸ்பெஷல் ஃபீஸ் தான் கட்டணும். ஃபீஸ் கட்டுறது கூட அப்போ மக்கள் மத்தியில் காசு இல்லாத காரணத்தில் படிப்பு படிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் இருந்தார்கள். ஆனால் கலைஞர் வந்த பிறகுதான் படிப்பை அறிவை தூண்டுகிற வகையில் இலவசமாக நடுநிலை பள்ளி, நடுநிலை பள்ளி, உயர்நிலை பள்ளி, மேல்நிலை பள்ளி, அதே போல் தொழிற்கல்வி வரை பட்ட இலவசமாக படிக்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்ததுனால்தான் அனைவரும் இங்கே படிக்கக்கூடிய, அனைவரும் கிராமப்புறத்தில் இருக்கிற இளைஞர்களெல்லாம் படிக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கியது கலைஞர் அவர்கள். அதுக்கு வலுவூட்டுகின்ற வகையில் இப்போ இங்கேருந்து கடலூர் சென்று படிப்பது கூட அது வழி இல்லாமல் படிக்க படிப்பை நிற்கக்கூடிய வாய்ப்பு இருந்தது. ஆக இலவசமாக பேருந்து கட்டணம், பே இலவசமாக பேருந்து கட்டணம், கட்டணமில்லா பேருந்து மாணவர்கள் செல்வதற்கு இலவசமாக இங்கே படிக்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்ததுனால தான் இப்போ பாலகிருஷ்ணன்லாம் பிஎஸ்சி அக்ரி படித்தார். ஜெயக்குமார் என்ன படித்தான்னு தெரியல, முரளி என்ன படித்தான்னு தெரியல. கல்லூரி காலேஜுக்கு போனீங்களா?
காங்கிரஸ் நீ இங்கே இப்போ ஆலப்பாக்கத்தது, ஆமாம் ஆலப்பாக்கத்தை ஃப்ரீயாக போனேன். ஆமாம் ஃப்ரீயாக போய் படிக்க இங்கேருந்து போயிட்டு வரனா பத்து ரூபா காசு, அது கூட பணம் கிடையாது. விவசாய மக்கள் மக்கள்கிட்ட விவசாயிகள், விவசாய தொழிலாளிகள், ஆக ஏழைகள் சென்று படிக்கக்கூடிய ஆலப்பாக்கத்துலேருந்து இங்கே படிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. ஆனால் இலவசமாக பேருந்து கட்டண கட்டணமில்லா பேருந்து கொடுத்த காரணத்தால் தான் இவ்வளோ மாணவர்கள் படித்து இவ்வளோ பேர்கள் முன்னேறுகின்றார்கள். இது கலைஞர் போட்ட அது சாதனை புள்ளி. ஆக அந்த அளவுக்கு இந்த இங்கே ஒவ்வொரு திட்டமும் இங்கே மக்கள் வளர்ச்சி, மக்கள் பொருளாதார முன்னேற்றம். இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாடு தமிழ்நாட்டை சார்ந்தவர் தான் வெளிநாட்டை போய் படிக்கக்கூடிய வேலை பணியாற்ற வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு உருவாக்கியது கலைஞர் போன்ற தலைவர்கள் இருந்த காரணத்தால் தான். அத்தகைய வளர்ச்சி இப்போது முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு இங்கே காலை உணவு திட்டம் காமராஜர் சத்துணவு கொண்டு வந்தார், அப்போ கொடுத்தாங்க. எம்ஜிஆர் விரிவாக்கம் செய்தார். கலைஞர் அவர்கள் சத்துணவு கூடிய முட்டை வாரத்துக்கு ஐந்து முட்டை வழங்கின திட்டத்தை அறிவித்து ஒரு ஆரோக்கியமான ஒரு போஷாக்கான ஒரு இங்கே படித்த அந்த முட்டை சாப்பிட்ட இளைஞர்கள்லாம் நல்ல அதிகமாக ஊட்டச்சத்து பெறக்கூடிய வாய்ப்பு தரக்கூடிய வாய்ப்பு. அதுக்கு இப்போது இங்கே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு காலை உணவு திட்டம் காலை உணவு திட்டம் கொடுத்த காரணத்தால் கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் மாணவர்கள் இப்போது காலை உணவு திட்டம் பெறுகிறார்கள். ஒரு கோடி முப்பத்தி மூணு நாலு லட்சம் பெண்கள் இப்போது மாதம் ஆயிரம் ரூபாய் பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். இது இந்த ஆட்சியுடைய சாதனை. இப்பெல்லாம் இதெல்லாம் சொல்லி இப்பெல்லாம் சீரழிக்கின்ற கலாச்சார சீரழிவு செய்கின்றதெல்லாம் இப்போ வந்து இதை வந்து இது தீய சக்தி, இது தீய சக்தி. அது நாமெல்லாம் ஒன்றாக வாழக்கூடிய ஒரு சூழல் உருவாக்கியது கலைஞர் அவர்கள். அந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அத்தகைய இயக்கம் அத்தகைய இயக்கம் இப்போது இங்கே தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு கிராமந்தோறும் ஒரு வளர்ச்சி. முன்னெல்லாம் வந்து சே கிராமத்தில் போனால் இப்போ சேத்து புண்ணு தான் வரும் மழை காலத்தில். இப்போல்லாம் அடமழை பெய்யுது இப்போ சேறு சே இப்போ நாங்களாம் சின்னவனாக படி ப பசங்க படிக்கும் போதெல்லாம் எங்கள் ஊரில் ரோடு கிடையாது, சாலை கிடையாது. சிம்மு இப்போ மழை காலம் வந்து போச்சுன்னா சேத்து புண்ணு தான் வரும் ஸ்கூலுக்கு போனால். ஏன்னா மனுஷன் மழை ஆடு மாடு மனுஷன் கினுஷன் எல்லாம் ரோட்டில் தான் கிடக்கும். மழையில் பெஞ்சா எல்லாம் கரைச்சி போய் எல்லாம் ரோடு சேரும் சகதியாக இருக்கும். சேரும் சகதியாக இருக்கும்போது அது நடந்து நடந்து இதெல்லாம் சேர்த்து கொண்டு வரும். ஆனால் இப்போல்லாம் சேர்த்து கொண்டு வந்ததுன்னா இப்போல்லாம் சுகர் கால் வெட்டி காலை வெட்டிடுவாங்க, உயிர் போடும். இப்போல்லாம் இப்போ ஏன்னா இப்போ நடக்கக்கூடிய ஆக இப்போல்லாம் சிமெண்ட் சாலை திட்டத்தை கலைஞர் அவர்கள் தான் முதன் முதலாக உருவாக்கி ஆக ஐந்தாண்டு காலத்தில் எல்லா தெருக்களும் சிமெண்ட் சாலை போட வேண்டும் என்று கலைஞர் உருவாக்கினார்கள். அதனால தான் இப்போ சிமெண்ட் சாலை எங்கே பார்த்தாலும் கிராமத்தில் சிமெண்ட் சாலைகள்.
சிமெண்ட் சாலை ராமமூர்த்தி வாத்தியார் ஊரில் இப்போ சிமெண்ட் சாலை இருக்குன்னா, ஆயுப்பம் பாலகிருஷ்ணன் ஊரில் சிமெண்ட் சாலை இருக்குன்னா கலைஞர் போட்ட திட்டம். ஆக எல்லா தெ எல்லா தெருக்களுக்கும் கிராம சாலை உட்கார சும்மா நீ வாத்தியார் பேர் இருந்துட்டு ஸ்டூடெண்ட் பேர் வாத்தியார் நான். ஆக இது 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 ஒரு நாகரிகமாக வளரக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கியது திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட இயக்கங்கள். அதனுடைய புரட்சி தான் இப்போது சமத்துவபுரம். இப்ப சமத்துவபுரமாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை இணக்கத்தை உருவாக்கியது திராவிட முன்னேற்ற கழகம். அதுதான் காரணம். ஆக இதையெல்லாம் தீய சக்தி என்று, எது தீய சக்தி நல்ல சக்தி என்பதை மக்களே சிந்தியுங்கள். ஆக இப்போ வந்து ஐந்தாண்டு காலத்தை எந்த ஆட்சியிலும் போன்ற தனிநபர் பலன் பண பயன் பெறுகின்ற திட்டத்தை உருவாக்கவில்லை. யார் வந்தால் கட்டடம் கட்டுவாங்க, ரோடு போடுவாங்க, லைட்டு போடுவாங்க. ஆனால் தனிநபருக்கு பணம் வருந்தா வந்துதா வரலையா சொல்ல வாயா திறந்து இப்போ வருதா இல்லையா? போன ஆட்சியில் வந்தா இல்லையா? ஆனால் இப்போ அல்வா போடுவோம். இப்போ எல்லாம் அல்வா இப்போ எல்லாம் அல்வா தர்றதுக்கு போடு போட வைக்கிறான். இப்போ நாங்கள் வந்தால் ரெண்டாயிரம் கொடுப்போம், இது எல்லாம் முடியாதுன்னு சொன்னவெல்லாம் இப்போ போர்டு வைக்கலாம். இப்போ அது உங்களை ஏமாத்துறதுக்கு அஞ்சு வருஷம் ஒரு நாலு வருஷமா எவனும் உங்களை திரும்பி பார்க்கல, எவனும் அண்ணா திமுக எவனும் திரும்பி கூட பார்க்கல. இப்போ போர்டு போர்டு வைக்கிறான். ஒரு போர்டு வச்சா நாங்கள் வந்தால் ரெண்டாயிரம் கொடுப்போம், நாங்கள் கொடுத்தோன்னா வாய முடிக்கிட்டு இருக்கோம், நீ கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு ஏமாத்தலாம். இப்பெல்லாம் இந்த அந்த பப்பு மிட்டாய், இப்போ என்ன அந்த மிட்டாய் பாப்தானே பஞ்சு மிட்டாய், பஞ்சு மிட்டாய் மாரி இப்போ காட்டுறான் எல்லாத்துக்கும், பஞ்சு மிட்டாய் மாரி காட்டுறான் எல்லாம். ஆக மக்களை உணர்ந்து கொள்ளுங்கள். ஒருவருடைய இப்போ இந்த ஊரில் பூவாணிக்குப்பத்தில் எவ்வளோ பேருக்கு எவ்வளோ பேருக்கு போன ஆட்சியில் பணம் வந்தா வரல, போன ஆட்சியில் பணம் வந்தா இப்போ இந்த ஆட்சியில் பணம் வருதா? இந்தியாவுக்கே உதாரணமாக இப்போ தமிழக முதல்வர் தான் இருக்கார். இவர் போடுகின்ற திட்டத்தை இப்போ மத்திய அரசு அவர் திட்டத்தை போட பட்ஜெட்டை போடுறா. தோழியர் விடுதியை நாங்கள் மாவட்டந்தோறும் கட்ட போகிறோம் ஒரு ஒன்றிய அரசு மாநில அறிவிக்கிறார்கள். இதுக்கு முன்பாகவே நாங்கள் கட்டி முடிச்சிட்டோம். யாரு? மு க ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கட்டி முடித்து விட்டார்கள். அப்போ இங்கே மாவட்டந்தோறும் இப்போ இங்கே இங்கே விடி அதை விடுதிய தோழியர் விடுதிகள் கட்டப்படுகிறது. ஆக அதே போல அதே போல இந்த திட்டம், அதே போல இந்த ப ரூபாய் இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்த பணத்தை இப்போ பீகார்களை அறிவிக்க அவன் அதை ஃபாலோ பண்ணுறான், எல்லா மாநிலமும் ஃபாலோ பண்ணுறாங்க. அதை மோடி பத்தாயிரம் கொடுத்துட்டு ஏமாற்றிட்டு இப்போ எல்லாம் கட் பண்ணிட்டாரு. ஆனால் இது தொடர்ச்சியாக இப்போ இருபத்தி ஏழாவது பணமா இருபத்தி ஏழாவது மாசமா எவ்வளோ மாதம் பணம் வந்திருக்கு? ஆ இருபத்தி இருபத்தேழு வரப்போகுது. இருபத்தேழு மாசம் பணம் வந்துட்டு இருக்கு. இருபத்தெட்டா? ஆமா, வெங்கடேசன் முன்னாடி பணம் வாங்கிட்டு இருக்கா இருக்கு. அதான் சொல்றான் வெங்கடேசன் சொல்றான், கரெக்டாக சொல்றான் இருக்கு. வெங்கடேசன் முன்னாடி பணம் வாங்கிட்டு இருக்கான், அதனால கரெக்டாக பணம் கரெக்டாக சொல்றான் இருபத்தெட்டு. ஆனால் ஆனால் அந்த பணத்தை அவன் கை வைக்கிறான் இருக்கு. ஆக பூர்வமாக நாங்கள் செஞ்சோம், செஞ்சிட்டு இருக்கோம், இனிமேல் செய்வோம். அந்த நம்பிக்கை மக்களுக்கும் இருக்கிறது. இப்போ வந்து இப்போ போர்டு வைக்கிறோம்னா இப்போ எப்போ இப்போ போனதை போன போர்டு வைக்கலாம் சொன்னாங்க, இதால முடியாது. தேர்தல் அறிக்கை சொல்லும்போது இலவசமாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மகளிருக்கு இலவச பஸ் பாஸ் கொடுப்போம், பஸ்ஸு ஓடாது, பஸ்ஸை ஓடுறதுக்கே பணம் இல்லை, நான் ஆட்சியில் முதலமைச்சராக இருந்த காரணத்தால் நிதி நிலைமை எனக்கு தெரியும், பணம் கொடுக்க முடியாது சொன்ன எடப்பாடி. இப்போ வந்து இப்போ நாங்கள் ஆம்பளைக்கும் தரோம்னு சொல்லி இப்போ நாக்கில் தேரம் தருவோம். இப்போ இன்னும் பெண்களுக்கு நாங்கள் இப்போ இலவச பெ பேருந்து சொன்னோம், அப்போ முடியாதுன்னு சொன்ன எடப்பாடி இப்போ என்ன செய்யணும், ஆண்களுக்கும் பணம் த ஃப்ரீயாக பஸ் பஸ் தரேன், அதே போல் இந்த ஆயிரம் ரூபா பணம் கொடுக்க முடியாது, பெண்களுக்கு ஆயிரம் ரூபா பணம் கொடுக்க முடியாதுன்னு சொன்ன எடப்பாடி இப்போ தேர்தல் அறிக்கை சொல்றாரு, நாங்கள் வந்தால் ரெண்டாயிரம் கொடுக்க போகிறோம். இது எப்படி கொடுப்ப? அதை நாங்கள் சொன்னால் நாங்கள் முடியும், நாங்கள் சொல்கிறோம் என்று சொன்னார் முதலமைச்சர் அவர்கள். அந்த திட்டத்தை இப்போ ஆரம்பித்து முடித்திருக்கிறார்கள். ஆக இதையெல்லாம் நீங்கள் நினைத்து பார்த்து நன்றி உள்ளவர்களாக, அவர்களெல்லாம் நன்றி கெட்டவர்கள். யாரு? எதுக்காக நன்றி கெட்டவர்கள்? முதலமைச்சர் ஆக்கின ஜ சசிகலாவே மறுநாள் முதல் நாள் காலில் விடுறாங்க, மறுநாள் எட்டி வைக்கிறாங்க. யாரு நன்றி கெட்டவர்கள்? அவர்கள். எப்போதும் நன்றி உள்ளவராக இருக்கின்றவர் முதலமைச்சர், சொன்னதை செய்கின்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நீங்கள்லாம் ஆகிய பாஸ் மார்க் கொடுக்க வேண்டும். அதுக்கு இந்த பூவாணிக்குப்பத்தில் சமத்துவபுரத்தை இங்கே கட்டி இங்கே திறந்து வைத்த முதலமைச்சர் அவர்களுக்கு, அனுமதி அளித்த முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த நிகழ்வு வாயிலாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களின் திருக்கரங்களால் வீட்டுமனை ஒதுக்கீடு செய்யப்பட்டதற்கான ஆணை பயனாளிகளுக்கு வழங்கப்படுகிறது. திருமதி சோ சிந்தாமணி குப்பத்தைச் சேர்ந்த திருமதி கயல்விழி.
சிந்தாமணி குப்பத்தைச் சேர்ந்த திருமதி கயல்விழி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. மேல்பூவாணி குப்பத்தைச் சேர்ந்த திருமதி செவ்வந்தி, திருமதி செவ்வந்தி, திரு குப்புசாமி, திரு குப்புசாமி, திருமதி தேவி, திருமதி ராதா, திருமதி தேவி, திருமதி ராதா. சிறப்பான முறையில் நடைபெற்ற இந்த இனிய நிகழ்விற்கு நன்றி உரை ஆற்றிய தருமாறு மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமையின் கூடுதல் ஆட்சியர் திருமதி ரா ஆ பிரியங்கா அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பூவானக்குப்பத்தில் அமைந்திருக்கின்ற இந்த பெரியார் நினைவு சமத்துவபுரத்தை திறந்து நமக்கு வாழ்த்துரை வழங்கிய மாண்புமிகு வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், இவ்விழாவுக்கு முன்னிலை வகித்த மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும், இந்த சமத்துவபுரம் அறி அமைவதற்கு பாடுபட்ட ஊரக வளர்ச்சித்துறை நண்பர்களுக்கும், காவல்துறை நண்பர்களுக்கும் மற்றும் ஊடக நண்பர்களுக்கும் நன்றி.